நீ போகும்.
ஜூஸ் ஐட்டமே கொடுக்க கூடாது.
நம்ம ஜூஸ் ஐட்டமே இது கரும்பு. இவர் தான் மணிரத்தினம். மண் ரத்தினம். மணிரத்தினம். உன்னோடு நான், உன்னோடு உலகம் சுத்த கப்பல் வாங்கட்டுமா? உன் பேரை என் பேர். வரவேற்புன்னு நினைக்கிறேன். ஆ? அப்பா நல்லா காரு கூட்டம் பயங்கரமா இருக்க மாட்டேங்கா? ஆ? நல்லா கிராண்டா பெரிய வீட்டு ஃபங்க்ஷன் ஆட்டுக்க. இந்த டிஎம்கே கட்சிக்காரங்க ஏதாவது ஒரு கட்சியிலையாவது வேற ஏதாவது வெளிநாட்டு பயணம் தான் பார்க்கவே அப்பயே செஞ்சிருக்கணும் பார்க்கவே உனதான் பார்க்கவே. ஆமா, கேரளா போறேன் அப்பதான். ஆ, எங்க வீட்டுல எங்க மாமா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு சொல்லி. அதுதானே இதானது. அல்ல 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 அல்ல. இல்லைன்னா உனக்கு டென்ஷனே ஆக தெரியாது மாதிரி. நீ பார்வையாக வந்தா என்னதி கச்சேரி தளபதி. அம்மா வந்து தர்பூசணி வாங்க கூடாதுன்னு சொல்லிடுச்சுடா. நீ வண்டியில வராத, இறங்கி நடந்து ஓட்டிடுறியா? தர்பூசணி தான் இப்ப திங்க கூடாது. இப்ப வந்து குளிர்ச்சி நாள் தெரியுதா?
இப்பெல்லாம் எதுவுமே சாப்பிடாத, கூலிங் ஐட்டம், ஐஸும் திங்க கூடாது. அப்பதான் மாத்திரை வாங்கியிருக்கோம், மருந்து வாங்கியிருக்கோம்ல. அதனால வந்து ஐஸு ஜூஸு எதுவுமே வேண்டாம். சாக்லேட்டும் வேண்டாம். உனக்கு அப்பா பொறுமையாக வாங்கி தரேன். ஐஸு ஜூஸு சாக்லேட்லாம். டேப்லெட் முடிஞ்சது முடியிட்டோம். பொண்ணு தான் இருக்குல்ல, நான் சொன்னல. என் காதுல உள்ளடா, நீ வேகமா சொல்லு. ஆ, என்னது? என்னது? என்னடா சொல்ற நீனு? என்னது? அசித் என்ன சொல்றான்டி, என்ன சொல்றான்னு தான் தெரியல. அவன்கிட்ட என்ன சொல்றான்னு கேட்டு நீ சொல்லுடி. என்னது? என்னது? ஆ? ஏன்? ஐஸ்கிரீம். இங்க நதி கச்சேரி தளபதி. ஏய் தம்பி, தம்பி, மீனை பாரு.
எங்க?
இந்த இப்ப பாரு, இந்த வாய்க்கால்ல தான். இந்த தண்ணியில தான் பாரு, அலம்பும் பாரு. நானு
அலம்பவே இல்ல.
அலம்பும் பாரு, இரு.
இந்த தண்ணியிலே காணும். தண்ணியில காணுமே. காணும் தண்ணியில.
இரு, காட்டுறேன். அலம்புது பாரு, அலம்புது. இல்ல, அலம்புச்சுல.
எனக்கு தெரியவே இல்லையே.
ஆ, நீ குள்ளமா இருக்கல, அதனால தெரியல. அதுக்கு தான் சாப்பிட்டா தான் உடனே ஹெல்த்தி ஏறி வளரலாம்.
அப்பதான் தெரியுமா?
ம். தேனே, தேனே.
இப்ப இன்னொரு வாட்டி அங்க துளிக்குமா? அந்த தண்ணியிலையா? எனக்கு அந்த தண்ணியை பார்த்தாலே பையும். என்னப்பா இத்தனை இத்தனை தண்ணி இருக்கு.
ம்.
உள்ளார இறங்குனா முதல்ல கணக்கு இருக்குமா? இல்லைன்னா முதல்ல இல்லையா?
முதல்ல இருக்குதான்.
ஆ.
முதல்ல இருக்குதாண்டா.
ஆ. இல்ல இல்ல முதல்ல அவங்க இதுலயும் முதல்ல இருக்கா?
டெவலப் பண்ண கிடையாதுல.
அதுலயும் முதல்ல இருக்கா? அங்க ஏதோ ஒண்ணு இருக்கு, அது என்ன அது?
ம்.
அதாவது ஏதோ ஒண்ணு இருக்கு, அது என்ன அது?
பள்ளிக்கூடம் இருக்கு.
அது பள்ளிக்கூடமே இல்ல, அது பொந்து.
ம்.
இதுலதான் மீன் பிடிப்பாங்களே.
ம்.
ஆ, மீன் போய் பிடிச்சிட்டு வா போ. என்னப்பா இத்தனை மாடு நிக்குது?
ஏய் சாமி.
கூட்டுவாங்க.
இதுல அந்த பாலம் எவ்வளோ பெருசு தெரியுமா இருந்தது? நக்கில போது இறந்துக்கிறீ தான் இருக்கு பாரு அந்த பாலம்.
வாங்கிட்டாங்க.
ஆ இருக்கு. ஒரு பஸ்ஸு ஒன்று கிராஸ் ஆச்சுன்னா அந்த பஸ்ஸு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் போகணும்.
அப்பா.
ம். இந்த இந்த அந்த ரூட்ல தான் ஃபுல்லா புளிய மரமே.
வாங்கிட்டாப்பா.
இந்த வெட்டுனதுக்கு அப்புறம் அப்படியே அதை வெட்டாம ரோடு போட்டிருந்தாங்கன்னா வச்சுக்கயேன், பயங்கரமா இருந்திருக்கும்.
வாங்கிட்டாப்பா.
வாங்கி தரேன்டா போடா வாயமுறா.
என்னது?
தர்பூசணி கேட்குறான்.
வாங்கி தரேன்ருச்சே.
ஆ.
வாங்கி தரேன்ருச்சே.
ம்.
எல்லாம் விற்கிறாங்க.
உன் பேரும் என் பேரும். நான் பறவையா.
தர்பூசணி
ம்.
வாங்கி
என்னது? என்னது? என்ன?
வாங்கி தர முடியாது. இப்ப நாய் குலைக்கும் பாரு, இடையில நாய் குலைக்கும் பாரு, தர்பூசணி வாங்கி தரலன்னு. குலைக்க ஆரம்பிச்சது, இப்ப நிப்பாட்டி இருக்கு. Ready, 1 2 3 start. வா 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 வா.
வாங்கிட்டா.
ஆ. நான் பறவையாக வில்லுகுளம். ஆமா, அதெல்லாம் அந்த காலத்து கோயில். அதெல்லாம் வேற எங்கேயாவது உள்ள கொண்டு போய் கட்டியிருப்பாங்க. நான் பறவையாக செய்த சாதனை கண்ணில் தெரிகிறதா? உன்னை அது போதுமா? உன்னை புரிகிறதா? பெண்ணே எந்தன் பெண்ணா பெண்ணாகி போனாயோ ரெண்டு ரெண்டு கண்ணா இரண்டு காவியம் பெயர் சொன்னேன். ஆ. ஏய், தலையிலே பொட்டு விழுந்துரும். கம்முன்னு இருக்கணும். நான் தான் வாங்கி தரேன், நல்லா வாய முடுறேன். கல்லடி குட்டையா? தந்தானா தானா நானா தானா நானா தனநானா தானா நானா நானா. கங்கை கொண்ட சோழபுரம் எத்தனை கிலோமீட்டர்? கங்கை கொண்ட சோழபுரம் 9 கிலோமீட்டர். தஞ்சாவூர் 91, திருச்சிராப்பள்ளி 121. என்னது?
என்ன அவுத்துட்டு வந்துருச்சு பாரு. என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல.
ஒழுங்கா
அந்த 3 பவுனும் எப்போ மூக்கிறதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்டி, கடுப்பா இருக்குடி. சரியா 1 லட்ச ரூபாய்க்கு இருக்கும் அப்ப. நம்ம கடைக்காரர் இன்னும் கொஞ்சம் கடையை வந்து டெவலப், இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்ல. ஆ?
இன்னும் கொஞ்சோண்டு டெவலப் பண்ணணும். ம்.
வீடு வந்துச்சா?
லோக்கல்ல ஓட்டுனா 50,000 60,000 ரூபாய்க்கு வண்டி ஓட்டுவானாடி? அடா, அதெல்லாம் செட் ஆகாதுல்ல.
இங்கதான் தீபம்.
அங்கே மாச மாச வருமானத்தில் ஓட்டுறது தான் நல்லது.
ஓ, இங்கதான் தீபம் நிக்குது.
ஆ ஆ
இங்கதான் தீபம் நிக்குமான்னு கேட்டேன்.
ஆ
இங்கதான் தீபம் நிக்குமான்னு கேட்டேன்.
ஆ.
இருக்கா?
ம். அந்த பக்கம் சாட்சி போட்டு ஓதுறா. நாலு டைம் ஆயிடுச்சுன்னா கடையை இழுத்து மூட்டை போயிடுவாரு. அந்த இது இருக்கு பாரு. இந்த இந்த கடை. ஏய், இந்த ஆள் இருக்கான் இந்த போலீஸு.
அந்த ஆளுக்கு அவங்க அண்ணன் தம்பி மூணு பேரு, மூணு பேருமே போலீஸ் தான். ஆ. ஆ.
போயிட்டு வரலாமா?
முருகர் கோயிலுக்கு
போயிட்டு வரலாமா?
போயிட்டு வரலாமா? மணி என்ன ஆகுது தெரியுமா?
கோயில்ல யாருமே இல்லையா?
ஆ.
கோயில்ல யாருமே இல்லையா?
ஆள் இருப்பாங்க. மணி ஆயிடுச்சுடா. இங்கேருந்து போயிட்டு ரிட்டர்ன் வர முடியாதா? தடாப்பா கூப்பிட்டு போவாங்களா? தடாப்பா கூப்பிட்டு போவாங்க. அவங்க தான் போயிட்டு இவர் மட்டும் இவர் மட்டும் சூப்பர் மார்க்கெட்டோட ஓனர் அவர் தான். அந்த சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கும் போது அவர் என்ன வேலை தெரியுமா செஞ்சாரு? நான் ஃபர்ஸ்ட் செஞ்சேன்ல, கடைக்கு கடை ஆர்டர் எடுத்து அதுக்கப்புறம் சப்ளை பண்றது, அந்த அந்த ஒர்க்கு தான் பண்ணாரு. அந்த ஒர்க்கு தான் பண்ணாரு. நம்ம வைக்க வேண்டிய சவுண்ட் அவனை வச்சுட்டு வரான் அவரு. ஆ?
ஏன் அவங்க இங்க வராங்க?
இன்னைக்கு அவரு வன்னியர் சங்க தலைவர் விஜயகுருவோட பிறந்த நாள்.
அதுதான் இவ்வளோ இதான் ஓட்டாங்களா?
ஆ?
அதுதான் ஓட்டாங்களா?
நல்லா அவரோட மணி மண்டபத்துக்கு போயிட்டு வரணும். இந்த 28ஆம் தேதி கல்யாண டேட்டு தானே பார்கவி?
குடிக்க கூடாதா?
இருபத்தி ஆ
பிரேக் அடியில போல குடிக்க கூடாதா?
ஆ இந்த இடத்துல ஒரு காரு.
இங்க எங்கேயாவது இங்க அங்க ஒண்ணு இருக்குல்ல, இங்க இங்க ஒண்ணு இருக்கு, அதுல போய் பிரேக் பிடிக்கணுமா?
என்ன? ஆ இந்த இந்த இடத்த என்ன ஆச்சுன்னே தெரில.
பா.
அங்க போய் நின்று பார்த்துக்க. அடே அடி எப்படி தெரியுமா காருக்கு? இந்த முதல்ல காரு அது முன்னாடி ஹெட்லைட் இருக்கு தெரியுமா? அந்த ஹெட்லைட்ல அடிச்சு அப்படியே இந்த ஓரமா நசுங்கி, ரொம்ப நசுங்கி, ரெண்டாவது டோர் திறக்கிறது தெரியுமா? அந்த டோர் வரைக்கும் இந்த குச்சி அப்படி வச்சு குச்சி தடுமாறுச்சுன்னா என்ன பண்ணணும்?
போகணும்.
என்னது? துளசி செடியா, துளசி செடியா காதல் உயிரை எடுத்து அணைக்கிறேன். உசுரை கொல்லுதே. அப்பா, நான் முறையான குத்து குத்து எரிஞ்சிருக்கணும். இந்த இடத்துல அடிக்கடி நடக்குது ஆக்சிடென்ட். சாப்பாடு என்னடி? நீ எப்போ போய் சமைச்சு எப்போ சாப்பிடுறது? காலையிலே சாப்பிடல. அறிக்கை தாடியில பாப்பா தூங்கிடுச்சா?
தூங்கிச்சா?
வண்டியில சவுண்டு கேக்குது. இது இந்த கடை தான் அவருக்கு. இயேசு உன்னை நேசிக்கிறார்.
மொட்டை தூங்கிச்சா?
ஆ. அவர் வந்தார்ல, அவர் கடை. ஆ, டூ வீலர் மெக்கானிக் தான் அவரு.